அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இஸ்லாத்தை ஏற்கிற போது பல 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 நூல்களை படித்து நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தியாக வாழ்க்கையும், எனக்கு இம்மையில எதுவுமே வேண்டாம், அத்தனையும் மறுமையில் தான் என்று ஈச்சம்பாயினுடைய தடத்தில் ஒரு மெத்தை தச்சு கொடுத்துடுறோம்னு சொல்லும்போது அதை கூட வேண்டாம், மறுமையில் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு அத்தனை தியாகங்களை படித்து சமூக சீர்திருத்தங்களுக்காக அவங்க என்னவெல்லாம் பாடுபட்டு எவ்வளவெல்லாம் இழந்து ஒவ்வொரு சட்டத்தையும் உருவாக்கி கொடுத்து கண்ணியமற்ற ஒரு சமூகத்தை கண்ணியம் மிக்க உலகத்தின் ஆகச் சிறந்த ஒழுக்கத்தில் நிறைந்த சமூகமாக இருபத்தி மூன்று ஆண்டுகளில் மாற்றி காட்டினார்கள் என்ற வரலாற்றை படித்த போது அதே சமூக சீர்திருத்தத்திற்காகவே பரிதவித்துக் கொண்டிருந்த நாம், இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் என்ன, இவையெல்லாம் எப்போது மாறும் என்று பரிதவித்துக் கொண்டிருந்த நாம் பதில் கிடைத்தது அவங்களோட வாழ்க்கையிலிருந்து அப்படின்னு பார்த்துட்டு தான் இதுதான் தீர்வு என்று நம்பி இஸ்லாத்திற்குள் நாம் வந்தோம். அதை தொடர்ந்து பரப்புரை செய்து கொண்டிருக்கிறோம், அதை வாழ்க்கையாக்கி கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்படி நம்மை பாதித்த பல விஷயங்கள்ல மிக முக்கியமான ஒன்று வரதட்சணை பிரச்சனைக்கு இஸ்லாத்தின் தீர்வு மகர். வரதட்சணை என்றால் என்ன? பெண் வீட்டிலிருந்து நகை போட்டு சீர்சனத்தி போட்டு விருந்துக்குன்னு அவ்வளவு கடனை உடனே வாங்கி காசை போட்டு கல்யாணம் பண்றது பெண் வீட்டில இருந்து தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது வரதட்சணை. அந்த வரதட்சணை பிரச்சனையினால எத்தனையோ ஸ்டவ்வுகள் வெடித்தன, எத்தனையோ கொடுமைகள் நடந்தன. இவ்வளவு பவுன் போட்டாதான் கட்டுவேங்கிற நிர்பந்தங்கள் எழுந்தன. லட்சக்கணக்கான பெண்கள் திருமணம் ஆகாமல் பல பேர் வாழ்க்கையை அப்படியே முடிந்து மடிந்து போகிற நிலை, பல பேர் வாழ்க்கையில வழிகேட்டுக்கு போகக்கூடிய நிலை. இந்த வரதட்சணை பிரச்சனைக்கு தீர்வு என்ன? இந்த வரதட்சணை பிரச்சனையினுடைய நீளம் என்ன? இந்த வரதட்சணை பொம்பளை பிள்ளை பிறந்தாலே நகை போடணும், கட்டணும், பணம் கொடுக்கணும், செலவு. அந்த அடிப்படையில தான் பெண் சிசு கொலை, கள்ளிப்பால் கொடுத்து பிள்ளையை கொலை செய்தார்கள். பெண் பிள்ளை பிறந்தா செலவு. எத்தனை லட்சக்கணக்கான குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் தெரியுமா? பெண் பிள்ளை பிறந்தால் செலவு. இதை உடைக்கிறதுக்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹர் என்ற சட்டத்தை கொடுத்தார்கள். பெண் பிள்ளைக்கு திருமணம் செய்கிற போது பெண் பிள்ளை வீட்டிலிருந்து நகை போடவோ, பணம் கொடுக்கவோ, சீர் செய்யவோ, பீரோ கட்டில் மெத்தை என்று சாமான்களை வாங்கி அடுக்கவோ, பத்து லட்சத்துக்கு மட்டன் பிரியாணி போடவோ என்று எதையும் செய்ய தேவையில்லை. அந்த பெண் என்ன கேட்கிறாளோ அதை திருமணம் செய்யக்கூடிய ஆண் அவன்தான் கொடுத்து திருமணம் செய்யணுமே தவிர எடுத்து திருமணம் செய்யக்கூடாது. இது மகர்.
கொடுத்துதான் திருமணம் செய்யணும்னு சொல்லிட்டாலே உங்களுக்கு விளங்கலையா, எடுத்து திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு. ஏன்னா நபிகளாருக்கு தெரியும், இருக்கப்பட்டவங்களாம் கொடுங்க, என்கிட்ட இருக்க ஐம்பது பவுன் என் மகளுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க இன்னைக்கு கொடுத்தீங்கன்னா இல்லாதப்பட்டவனுடைய தலையில் அது ஒரு நாள் சட்டமாக ஏறி நிற்கும். ஐம்பது பவுன் போட்டா தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுவான். மனுஷன் அப்படித்தானே இருக்கான், பேராசை பிடிச்சு. அந்த நிலைமையில ஒரு ஒரு சூழல் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பெண் வீட்டிலிருந்து எதையும் கேட்காதீர்கள், எதையும் வந்து போட தேவையில்லை. ஆண் தான் மகள் திரு அந்த மணமகள் கேட்கக்கூடியதை கொடுத்து கல்யாணம் செய்யணும். இதற்கு பெயர் தான் மகர் என்கிற சட்டம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான சட்டத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கு சமூகம் அதை பேணி பாதுகாக்கிறதா அப்படின்னு ஒவ்வொரு ஊராக நாம் பயணப்படுகிற போது ஒவ்வொரு இடத்திலும் கேட்கிறோம், பாதுகாத்தோமா, மகரை பாதுகாத்தோமா, உங்கள் வீட்டு திருமணங்களில் அம்மா வீட்டில் நகை போட்டார்களா, தாய் நகை போட்டு கொடுத்தாளா, தந்தை நகை போட்டு கொடுத்தாரா, எவ்வளவு சீர்சனத்தை எவ்வளவு பணம் செலவழிக்கப்பட்டது, மகர் எவ்வளவு போடப்பட்டது, மகர் எங்க ஊர்ல ஐநூறு ரூபா பிக்ஸ்டு, ஆயிரத்தி ஒரு ரூபா பிக்ஸ்டு, இப்படி சொல்லப்பட்ட இடங்கள் எத்தனை இடங்கள் தெரியுமா? இதுதான் நான் மகர். மகர் நீங்க கேட்டீங்களாமா? எங்களுக்கெல்லாம் அதை பத்தி எதுவும் தெரியல, எங்ககிட்ட யாரும் அதை பற்றி கேட்க சொல்லவும் இல்லை, எங்கள்கிட்ட யாரும் கருத்து கேட்கவும் இல்லை. மகர் என்கிற ஆகப்பெரிய சலுகை, பெண்களுக்கான உரிமை பல இடங்களில் முக்காவாசி இடங்கள்ல மீறப்பட்டு உடைச்சு நொறுக்கப்பட்டிருக்கு. பொம்பளை பிள்ளைனாலே நகை போடுற கலாச்சாரம் ஒழியவே இல்லை. வேறு சமூகங்களில் கிடக்கக்கூடிய அந்த நோவினை இங்கு தொற்றி கொண்டிருக்கிறதே தவிர, அது தொற்று நோய் போல தொற்றி கொண்டிருக்கிறதே தவிர, அது இங்கே இஸ்லாமிய சமூகத்தில் பொம்பளை பிள்ளைக்கு நகை போடுறது என்ற கலாச்சாரம் மாறவே இல்லை. நீங்க அப்படியே கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா திருமணத்திற்கு பிறகான காலகட்டங்கள்ல எப்பயாவது ஒரு நாள் கொடுங்க. அதை ஏன் திருமணத்தின் பொருட்டு கொடுக்கிறீர்கள்? திருமணத்தின் பொருட்டு நீங்க கொடுக்கறதுனாலதான் திருமணத்தின் பொருட்டு நகை போட்டா தான் திருமணம் நடக்கும்னு ஒரு கூட்டம் சொல்லுது. லட்சக்கணக்கான பெண்கள் திருமணமாகாமல் இருக்கிறாங்க. அப்ப அந்த லட்சக்கணக்கான பெண்களுக்கு வாழ்க்கை இல்லாமல் இருக்கிறதுக்கும் என்கிட்ட இருக்குங்கிறதுனால நான் கொடுத்தேன் அப்படிங்கிற இந்த ரெண்டுக்குமான செயின் இருக்கா இல்லையா? இது ரெண்டுக்குமான கனெக்ஷன் செயின் இருக்கா இல்லையா? அப்ப ஆயிரக்கணக்கான பெண்கள் திருமணமாகாமல் நோவினையோடு பல வழிகேடுகள்ல யாருமற்ற நிலையில ஆதரவற்ற நிலையில நாற்பத்தஞ்சு வயசு ஆச்சு திருமணம் ஆகலையே, எனக்கு சொந்த வீடு இல்ல, சொந்த வீடு இல்லாததுனால என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ட்டாங்க, பொண்ணுக்கு வீடு கட்டி கொடுக்கணுமா? ஏன் எனக்கு நாற்பது பவுன் நகை இல்ல, நாற்பது பவுன் போட்டா தான் கட்டுவோம்னு யாருமே கல்யாணம் பண்ணல, நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. இப்படி எத்தனை பெண்களை எனக்கு பர்சனலா தெரியும் தெரியுமா? ஒவ்வொரு இடத்திலும் பார்க்கக்கூடிய விஷயங்கள், அவங்களோட வாழ்க்கை வலி வேதனைகள்.
அதுக்கு இந்த சமூகம் வைக்கிற பேர்கள் என்ன? பிறகு அம்மா வீட்டுல இருந்து போடுற நகை ஹராம்னு சொல்லுவோமா மாட்டோமா? நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக உறுதியாக சொல்லுகிறேன். அங்கு ஒரு சமூகத்தில் ஒரு லட்சம் பெண்கள் நகை போடாததனால கல்யாணம் ஆகலேன்னு நின்னு சீரழிவுக்கு போகிறார்கள் அப்படின்னா, இந்த பக்கம் லட்சக்கணக்கான பெண்கள் நான் நல்லா இருந்தா போதும்னு அம்மா வீட்டுல இருந்து நகையை வாங்கி கொண்டு போவதும் அம்மா வீட்டுல இருந்து நகை போடுவதுமாக ஒரு வேலை தொடர்ந்து நடக்குது அப்படின்னா அது ஹராம் தான். தாய் கடன் வாங்கி வட்டிக்கு கடன் வாங்கி மகளுக்கு நகை போடணுங்கிற நிலைமை வருது அப்படின்னா அந்த அம்மா வீட்டு நகை ஹராம் தான். ஒரு தாய் தன்னுடைய உள்ளத்தில் நோவினோடு என்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் சுரண்டிட்டு போற மாதிரி போறாங்களே அப்படின்னு நினைச்சு பதறி கொடுக்கறாளே, அந்த நகை ஹராம் தான். தாய் தகப்பனை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் எனக்கு இந்த சீர்சனத்தை எல்லாம் வந்தா சரி அப்படின்னு வாங்கிட்டு போற மகள்கள் இருக்கிறார்களே, அந்த நினைப்பே ஹராம் தான். தாயும் தகப்பனும் வட்டிக்கு கடன் வாங்கினாலும் பரவாயில்லை, எனக்கு இந்த மாப்பிள்ளையோடு திருமணம் நடந்தா சரி, என் பிள்ளைய எப்படியாவது கரை சேர்த்தா சரி அப்படின்னு வட்டிக்கு பணம் வாங்குறாங்களே, வட்டி ஆக பெரிய ஹராம், ஐந்து பெரும் பாவங்களில் ஒன்று. அந்த வட்டிக்கு உண்பவர் உண்ண கொடுப்பவர்ங்கிற இடத்துக்கு போகிற விஷயங்களை இந்த நகைகள் பிடிச்சு தள்ளும்னா அந்த நகைகள் ஹராம், அந்த அம்மா வீட்டு நகைகள் ஹராம். ஒரு பெண்மணி கேட்கிறாங்களே, அம்மா வீட்டு நகைகள் ஹராம்னு சொல்றாங்களே, இது எப்படி கேட்காம விட்டீங்க, அவங்கள அடிக்காம எப்படி விட்டீங்கன்ற மாதிரி பேசியிருக்கிறாங்களே. அடி வாங்குகிற ஒவ்வொரு பெண்ணையும் அம்மாட்ட இதை வாங்கிட்டு வந்தியா அதை வாங்கிட்டு வந்தியான்னு அடி வாங்குகிற ஒவ்வொரு பெண்ணின் குரலாக நான் பதிவு செய்கிறேன். என்னை நீங்கள் அடிக்காமல் விட்டதில் பிரச்சனை இல்லை, அந்த அடி வாங்கக்கூடிய பெண்ணின் குரலாக என் குரலை பதிவு செய்கிறேன். வட்டிக்கு உடன்பட்டு கஷ்டப்பட்டு வாயை கட்டி வயித்த கட்டி சேர்த்து பொம்பளை பிள்ளைக்கு சேர்த்து கொடுக்கிறோம் கரை சேர்க்கணுங்கிறதுக்காக தாய் தகப்பனை நோவினையில் தள்ளக்கூடிய அம்மா வீட்டு நகைகள் ஹராம். வரதட்சணைக்கு எதிரான மிகப்பெரிய தீர்வை நம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தும் கூட இன்றைக்கு நான் நகை போடுவது, சீர்சனத்தை செய்வது, ஆடம்பர திருமணங்கள் செய்வது, ஒரு டம்ளர் பாலும் ஒரு பேரிச்சம்பளமும் திருமணத்துக்கு போதுமானது என்று சொன்ன அறிவுரையை நாம் காப்பாற்றி இருக்கிறோமா? அப்படி காப்பாற்றி இருந்தால் இத்தனை லட்சம் பெண்கள் திருமணமாகாம இருப்பாங்களா? இத்தனை ஆயிரக்கணக்கான பேர் கண்ணீர்ல இருப்பாங்களா? அவங்கள பெற்ற தாய் தகப்பனோட பரிதவிப்பு யாருக்காவது உங்களுக்கு தெரியுமா? நான் வாழ்ந்தா போதும், எனக்கு என் கௌரவம், ஸ்டேட்டஸ், விளக்கமார்கள் இவைதான் முக்கியம் என்று சமூகம் இருந்துச்சுன்னா அந்த அந்த ஆதரவற்று நிற்கக்கூடிய, அந்த அனாதையாக நிற்கக்கூடிய அந்த பெண்களுடைய நிலைமை என்ன? இறைவன் கேள்வி கேட்க மாட்டான்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோமா? இன்றைக்கு நீங்கள் என்னை கேள்வி கேட்கலாம், என் மீது விமர்சனங்களை அடுக்கலாம், அவதூறுகளை தூக்கி எறியலாம், என்ன மாதிரி வேண்டுமானாலும் இந்த மனுஷியை இந்த உலகத்துல பேசிவிட்டு போகலாம். நாளைக்கு மறுமை என்ற ஒரு நாளில் வாயை கட்டிவிட்டு பேச முடியாமல் ஆக்கிவிட்டு இறைவன் கேட்பானே, அப்போது உங்களுடைய நிலைமை என்ன? குர்ஆனில் இறைவன் எச்சரிக்கை செய்கிறான்.
அதை படிச்சுட்டு அப்படியே நமக்கு ஒருவேளை விளங்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையை அப்படியே பிராக்டிக்கல் குரானாக கொடுத்திருக்கிறாங்க. எங்கேயாவது அம்மா வீட்டிலிருந்து போடுகிற நகைகள் ஹராம் என்று இருக்கிறதான்னு கேக்குறீங்களே, எங்கேயாவது அம்மா வீட்டிலிருந்து நகைகள் போடுங்கள், கட்டில் பீரோ வாங்கி கொடுங்கள், சீர்சனத்தைகளை வாங்கி கொடுங்கள், திருமணத்தை ஆடம்பரமாக நடத்துங்கள், பத்து லட்சத்துக்கு பிரியாணியை போடுங்கள், எங்கேயாவது இருக்குதா? இதெல்லாம் போட்டு திருமணம் செய்யுங்கன்னு எங்கேயாவது இருக்கா? இருக்கிறது என்றால் யாராவது ஒருவர் வந்து எங்களுக்கு காட்டுங்கள். ஆமா, அம்மா வீட்டுல இருந்து இதை போட்டு தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நீங்க காட்டுங்க, நான் ஒத்துக்கிறேன் ஹலால்னு நீங்க காட்டுங்க. சமூகத்தினுடைய ஒரு பகுதி சீர்கேட்டை கொஞ்சம் கூட கருதாமல் இதுல இப்படி இருக்கு அதனால இதை நான் செய்வேன், இது எனக்கு கூடும் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா இறைவனுடைய கேள்வி கணக்கில் உங்களுக்கு என்ன நிலைமை வரக்கூடும் என்பதை நாங்கள் அனுமானிக்கிறோம். இந்த உயிர் இப்படி கண்ணீர்ல கஷ்டப்பட்டுறக்கூடாது, இந்த அநாத பிள்ளை இப்படி கஷ்டப்பட்டக்கூடாது, இந்த ஆதரவற்ற ஒரு பெண்மணி இப்படி கஷ்டப்பட்டக்கூடாது, அதுக்காக நம்ம எல்லாம் சேர்ந்து இதை விட்டு கொடுப்போம்னு நினைக்கிறது தான் சமூகமே தவிர, நான் என்னுடைய சந்தோஷத்துக்காக, என்னுடைய கௌரவத்துக்காக, என்னுடைய ஈகோவுக்காக நான் எப்படி வேணா வாழ்வேன், என்கிட்ட இருக்கு, நான் இருக்கப்பட்டவன், நீ எப்படி அழிஞ்சா எனக்கு என்னன்னு நினைக்கிற சமூகம் உருப்படாது. அந்த சமூகம் முன்மாதிரி சமூகம் ஆகாது, அந்த சமூகம் அழகிய முன்மாதிரி சமூகமாக ஆகாது. அப்படி நம் நபிகளார் நமக்கு கற்பிக்கவே இல்லை. இன்றைக்கு வரைக்கும் பெண் சிசு கொலை இருக்கிறதுனாலதான் ஸ்கேன் சென்டருக்கு வெளியில கருவில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணான்னு கேட்டாலோ அதை சொன்னாலோ கேட்கிறவங்களுக்கும் சொல்ற மருத்துவருக்கும் இன்ன பெரிய தண்டனைன்னு இன்னைக்கு வரைக்கும் ஸ்கேன் சென்டர் அத்தனைக்கு வெளியிலையும் போர்டு இருக்கு. இன்னைக்கு பெண் சிசு கொலை இல்லை இல்ல, பெண்ணை செலவுன்னு யாரும் பார்க்கல இல்ல, பெண் குழந்தையெல்லாம் நற்செய்தின்னு தானே எல்லாரும் நினைக்கிறாங்க. பெண்களுக்கான விடுதலையை சமத்துவமாக இஸ்லாம் தந்தபடி எல்லாம் தந்திருக்கிறாங்கல்ல, பிறகு எதுக்கு அந்த போர்டு? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஸ்கேன் சென்டருக்கு எதிரில் எதுக்கு அந்த போர்டு? எடுத்துட வேண்டியதானே. இன்றைக்கும் பிரச்சனை இருக்கிறதுனாலதான் அந்த சட்டம் இன்னும் சட்டமாக அப்படியே இருக்கிறது. அந்த சட்டம் இன்னும் நாலு சட்டத்துக்குள்ள மாட்டி ஒவ்வொரு சுவரிலையும் அவமான சின்னமாக இருக்கிறது. பெண் பிள்ளைகள் பிறந்தால் செலவு. இந்த மனப்பான்மையில கொலை செய்வீர்களா? இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய இந்த வரதட்சணை, தாய் வீட்டு சீதனங்கள் வேண்டாமே. திருமணத்தின் பொருட்டு ஏன் தர்றீங்க? ஒரு வருஷம் கழிச்சு மகன் நல்லா இருக்கிறா, நல்லா வச்சிருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் நான் தாரேன் அப்படின்னு கொடுங்களேன். திருமணத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு காலகட்டத்தை வச்சு கொடுங்களேன். அது என்ன திருமணத்தின் பொருட்டு போடுறது? ஹராம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கும் போது, சமபாதியில் பெண்கள் கடினப்பட்டு இருக்கும் போது, சமபாதியில் பெண்கள் திருமணமாகாமல் இருக்கும் போது, சமபாதியில் பெண்கள் வரதட்சணை கொடுமையில் இருக்கும் போது, நான் என்னிடம் இருக்கிறது என்பதற்காக அதை போடுறதும், அம்மா வந்து வட்டிக்கு உடன்படுறாளா இல்லையான்றதை பத்தி கவலைப்படாம இருக்கிறதும், அம்மா கஷ்டப்பட்டாலும் நம்ம வாங்கிட்டு போவோம்னு நினைக்கிறதும், திருமணத்தின் பொருட்டு சட்டத்தை, மகர் என்கிற சட்டத்தை உடைச்சு வேலை செய்யறதும் ஹராம். இல்லை, எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
கரிசனத்தோடு செயல்படுங்கள். மறுமையின் வெற்றிக்காக செயல்படுங்கள். மறுமையை குறித்த அச்சத்தோடு செயல்படுங்கள். மறுமையில் வெற்றியாளராகணும்னா தொண்ணூத்தி ஒன்பது சுவனம் இருக்காமே, அதுல உயர்ந்த இடத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுங்கள். அதை விட்டுட்டு என்ன கல்லால் அடிக்கிறதும் என்ன சொல்லால் அடிக்கிறதும் என்னுடைய மீசானுடைய நன்மையை அதிகரிக்குமே தவிர உங்களுக்கு என்னங்க ஆக போகுது? உங்களுக்கு என்ன ஆக போகுது? நாங்கள் இதை பிரச்சாரம் செய்கிறோம். இந்த இந்த விஷயங்களை எல்லாம் ஒழிக்கிறதுக்கும் சில மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கும் சில பேர் தான தர்மங்களை எங்கள் வழியாக செய்கிறார்கள் என்றால் உங்களுக்கு எங்கே வலிக்கிறது? உங்களுக்கு ஏன் வலிக்கிறது? கொடுத்தவர்களெல்லாம் சந்தோஷமாக இருக்கும்போது அந்த கூட்டத்திற்கே வராத நீங்கள், அல்லது அதை பற்றி கவலைப்படாத நீங்கள், அதில் கொடுக்க வேண்டும் என்ற பங்களிப்பு செய்யாத நீங்கள் ஏன் அதை பற்றி கவலைப்படுகிறீர்கள்? குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக இறைவன் இந்த குழப்பவாதிகளை நபிகள் காட்டிய பெண்ணியம் என்கிற இந்த பரப்புரையில் மஹர் என்கிற இந்த சட்டத்தினுடைய உயிரை பாதுகாப்பதற்காக எங்களோட உயிரையும் அர்ப்பணிப்போம் என்று அல்லாஹ்விடம் வாக்கு தந்துவிட்டு தான் இந்த பரப்புரையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். வெளியிலிருந்து எதிரிங்கிற கேட்டகரியில இருக்க எவனோ வந்து விமர்சனம் போட்டு, எவனோ நம்மை கொலை செய்வதற்காக வேலை செய்து, எவனோ நம்மை அழிக்கணுங்கிறதுக்காக திட்டமிட்டு, எவனோ எதிரி ஒருத்தன் சூழ்ச்சி செய்யறாங்கிறது வலிக்கவில்லை. ஆனால் கூடவே இருந்து நீங்கள் இப்படி செய்கிறீர்கள் என்பது ஒரு சகோதரியாக எனக்கு வலிக்கத்தான் செய்கிறது. என்னுடைய இறைவனிடத்தில் நான் மன்றாடுகிறேன், யா அல்லாஹ், இப்படியான சூழலிலிருந்து என்னை நீ பாதுகாத்து விடுவாயாக. இந்த சமூகத்தில் ஒற்றுமையை நீ நிலவச் செய்வாயாக. இது என்னுடைய துவா. ஆனால் வலிக்கிறது என்பதற்காக இந்த பிரச்சாரத்தை நாம் நிறுத்த மாட்டோம். எங்க ஒரு பெண் நான் வரதட்சணை பிரச்சனையால பாதிக்கப்படலை, நான் நல்லா இருக்கிறேன். எங்க ஒரு பெண் நான் வீடு கட்டி கொடுக்கலங்கிறதுனால எனக்கு கல்யாணம் முடியாம இல்லை, நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சுட்டு. எங்க ஒரு பெண் நகை இல்லைங்கிற காரணத்தினால நான் வாக்கப்படாம இல்லை, நான் நல்லபடியா கல்யாணமாகி இருக்கிறேன், என் வீட்டுக்காரர் என்கிட்ட எதையுமே கேட்கல, எந்த நகையுமே கேட்கல, என் தாய் கஷ்டப்படலை, என் தாய் தகப்பன் வட்டிக்கு வாங்கி கஷ்டப்படலை, நகை போட்டு சிரமப்படலை, தற்கொலை செய்து கொண்டு சாகவில்லை வரதட்சணை கொடுமையினால அப்படிங்கிறது என்னைக்கு வருதோ அன்னைக்கு நீங்க நகை போடுங்க, அன்னைக்கு நீங்க வந்து சிறப்பா செய்யுங்க, அன்னைக்கு தாய் வீட்டுல இருந்து எல்லா சீதனங்களும் பறக்கட்டும், தூள் தூளாக பறக்கட்டும். இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சதுனாலதான் மகர் என்ற சட்டம் கொடுக்கப்பட்டது. அந்த மகர் என்ற சட்டத்தை பேணி பாதுகாப்பது ஒவ்வொரு முஸ்லீமினுடைய கடமை. அதை உடைத்து செய்யப்படுகிற திருமணங்கள் ஹலாலா ஹராமா என்பதை உங்களுடைய மனசாட்சியில் நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். அதை உடைத்து தாய் வீட்டில் இருந்து போடப்படுகிற சீதனங்கள் ஹலாலா ஹராமா என்பதை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். அதை உடைத்து வாங்கப்படுகிற அம்மா வீட்டு நகைகள் ஹலாலா ஹராமா என்பதை உங்கள் மனசாட்சியிடம் கேளுங்கள். இறைவன் யாவற்றையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அறிந்து கொண்டும் இருக்கிறான். வரதட்சணை கொடுமைக்கு தீர்வாக கொடுக்கப்பட்ட மகரை நாம் தீர்த்துருவோம் அப்படின்னா நாம் என்னவாக எழுப்பப்படுவோம் என்பதையும் நம்முடைய மனசாட்சிக்கு நாமே கேட்டுக்கொள்வோம். இறைவன் அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ்.